நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக தெரிவுக்குழு பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பில் ஜனாதிபதி சபையில் கோரிக்கை என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினக்குரல் பத்தினுடைய பிரதான தலைப்புச் செய்தி, பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்க முடியாது, பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தின் பாதுகாப்பிற்கும் சவாலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் என்கிறார் ஜனாதிபதி என்பது அந்த செய்தி இன்றைய தினம் பிரதான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பெண்களின் உரிமைகளுக்கும் பௌத்த மதத்தின் பாதுகாப்புக்கும் சவாலாக பிரச்சனையாக்குரியதாகவும் அமையலாம். எனவே அது குறித்து ஆராய்வதற்கு பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும். பெண்களின் உரிமைகளுக்கு சவால் விடும் வகையில் அமைந்துள்ள உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு தெரிவுபடுத்தப்பட்டதாகும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் வழங்கிய தீர்ப்பை சபைக்கு அறிவித்ததை தொடர்ந்து ஒழுங்கு பிரச்சனை ஒன்றை எழுப்பி உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக செய்தி தருவது.